வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். நாளை வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. மீண்டும் ஒரு வரலாற்று உச்சத்தில் காணப்படவில்லை. இன்னைக்கு ஒரே நாளில் 10,500, கடந்த 2 நாட்களில் 20,000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் தங்கத்தோட விலை காணப்படுது. குறிப்பாக 22 தங்கத்தோட விலை. இதற்கான காரணம் என்ன, மேலும் இது எப்போதான் சரியும், நாளைக்கு எவ்வளோ சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,617 காணப்பட்டது. 114 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,731 காணப்படுது. 8 கிராம் 76,936 காணப்பட்டது. 912 ரூபாய் விலை ஏற்றத்தோட 77,848 காணப்படுது. 10 கிராமோட விலை 96,170 காணப்பட்டது. 1,140 ரூபாய் விலை ஏற்றத்தோட 97,310. 100 கிராம் 9,61,700 காணப்பட்டது. 11,400 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,73,100 ரூபாவாக காணப்படுது. 8 கிராம் மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 1000, சரிவுன்னு பார்க்குறப்ப 2000, 2500 வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் சவரனுக்கு இருக்க வேலை. அடுத்து 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,815 காணப்பட்டது. 105 ரூபாய் விலை ஏற்றத்தோட 8,920 ஆகும். 8 கிராம் 70,520 காணப்பட்டது. 840 ரூபாய் அப்படிங்கிற அதனுடைய ஏற்றத்துடன் புதிய வரலாற்று உச்சமாக 71,360 காணப்படுது. 10 கிராம் 88,150 காணப்பட்டது. 1,050 ரூபாய் விலையேற்றத்துடன் 89,200 ரூபாயாக காணப்படவில்லை. 100 கிராம் 8,81,500 காணப்பட்டது. 10,500 ரூபாய் விலையேற்றத்துடன் 8,92,000 ரூபாயாக காணப்படுது. இது கடந்த இரண்டே நாட்களில் 20,000 விலை உயர்ந்து காணப்படவில்லை. 8 கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 900 ரூபாயிலிருந்து சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 1800லேருந்து 2200 வரைக்கும் இந்த வாரத்தில் மேற்கொண்டு 22 தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்க வேலையில். அடுத்து வந்து குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 7,260 காணப்பட்டது. 130 ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒரு கிராமுக்கு 7,390 காணப்படுது. 8 கிராம் 58,080 காணப்பட்டது. 1,040 ரூபாய் விலை ஏற்றத்தோட 59,120 காணப்படுது. 10 கிராமோட விலை 72,600 காணப்பட்டது. 1,300 ரூபாய் விலை ஏற்றத்தோட 73,900 காணப்படுறதில்ல. 100 கிராம் 7,26,000 காணப்பட்டது. 13,000 விலை ஏற்றத்தோட 7,39,000 காணப்படுது. 8 கிராம் மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தா கூட ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 700, சரிவுன்னு பார்க்குறப்போ 1000, 1300 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் தங்கத்தின் விலையானது அதனுடைய ஏற்றத்தில் காணப்படுகிறது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது $3,324 என்கிற வரலாற்று காணாத உச்சத்தில் காணப்படுகிறது. இந்த வரலாறு காணாத உச்சமே தங்கத்தின் விலையேற்றத்திற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டாலும் இன்று திடீரென சரிய ஆரம்பித்துவிட்டுள்ளது. இது இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் இருப்பதால் உலக சந்தையில் தங்கத்தின் விலையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை சந்திக்க வாய்ப்புகள்.